அதாவது மக்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் முத முத தேமுதிக தொடங்கப்பட்டது. அதுக்கு முன்னாடியே அவர் வந்து மக்கள் பணியாற்றியிருக்காரு. அவர் விஜயகாந்த் அவர்கள் வந்து தொண்டுகள், அதாவது அவங்களோட சினிமா ரசிகர்களை வச்சு நிறைய உதவிகள்லாம் பண்ணியிருக்காரு. இந்த மாதிரி ஒரு இது பண்ணார். அவரை வந்து எப்படி கொண்டு வந்தாங்கன்னு கேட்டிங்கன்னா, தமிழக மக்களில் அவருக்கு ஒரு புதிய மாற்றத்தை கொண்டு வருவார்னு எதிர்பார்த்து அவரை வந்து அவர் கட்சியில் வந்து ஒரு பெரிய அளவில் வேகம் நடந்தது. அப்போது ரெண்டாயிரத்தி ஆறு அந்த டைம் வந்து பார்த்திங்கனாக்கா அதிக அளவில் வாக்குகள் வாங்கினார். அதாவது தன்னுடைய நிலைப்பாட்டை நிறுத்தக்கூடிய வாக்குகளை வாங்கினார். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஏடிஎம்கேயோட கூட்டணி வச்சு பெரிய அளவில் வெற்றி பெற்றார். அப்போ வந்து ஏடிஎம்கே ஆட்சி அமைச்சது. தேமுதிக வந்துட்டு எதிர்கட்சியாக அமர்ந்தது. மூன்றாவது கட்சியாக தள்ளப்பட்டது திமுக. அது மறந்துடாதீங்க. அவங்களுக்கு எதிர்கட்சி கூட கிடைக்காத அளவுக்கு ஒரு வலுவான இடத்த பிடிச்சவங்க தேமுதிக. அங்கே தான் தொடங்குச்சு பிரச்சனை. அப்போ என்ன பண்ணாங்க, மெதுவாக மீடியாவை உள்ளே விட்டாங்க. யார்கிட்ட? இந்த எதிர்கட்சி அந்தஸ்து இழந்தாங்க பார்த்தீங்களா, மெதுவாக மீடியாவை வச்சு அவர்கிட்ட ஒரு உணர்ச்சி பொங்க அவர்கிட்ட கேள்வியை கேட்குறது, அவருக்கு அரசியல் அனுபவம் இல்லைன்னு சொல்கிறது, அதுக்கப்புறம் உணர்ச்சி வசப்படுவார், அதுக்கப்புறம் ஆள முடியாதவருன்னு படிப்படியாக சொல்ல தொடங்கினாங்க. அதாவது இது ஒரு மீடியா அட்டாக்குன்னு சொல்லுவாங்க. இது எப்பயுமே நடக்கும். இது இந்த அரசியல் கட்சிகளுடைய இது இருக்குது பார்த்தீங்களா, மீடியா, அது எப்பயுமே ஒரு போர்வையை பொத்திக்கிட்டு உள்ளே வந்து நடுநிலைவாதிகள்னு சொல்லிட்டு உள்ளே வந்து அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இதில் வந்து அவங்க ரொம்ப தெளிவாக இருப்பானுங்க. அதே மாதிரி ஒரு மக்கள் நல கூட்டணின்னு ஒரு நாலு பேர்த்த அனுப்பிச்சு அங்கே கொண்டு போய் சேர்த்து விட்டாங்க. இது செஞ்சது வந்து திராவிட கழகங்கள் தான், மறந்துடாதீங்க. இந்த நாலு பேரும் இங்கே இருந்தது, அங்கிட்டும் இங்கிட்டுமா இருந்தது. இந்த நாளையும் ஒன்று சேர்த்து மக்கள் நல கூட்டணின்னு கொண்டு போய் அதுக்குள்ளே சேர்த்து விட்டாங்க. சேர்த்து விட்டோன்னா அந்த நாளும் என்ன செஞ்சிச்சு, எல்லாத்தையும் இவரை பேச விட்டு இது பண்ணி அப்படியே பார்த்திங்கன்னா ஆட்சி முடிஞ்ச இது எலெக்ஷன் முடிஞ்சோடனே துண்டை காணோம் துணியை காணோன்னு எங்கே இருந்து திட்டினாங்களோ அப்படியே மாறி வந்து எந்த இடத்துலேருந்து புறப்பட்டாங்களோ அங்கேயே போய் சேர்ந்துட்டாங்க. அப்போ புரிஞ்சுக்கங்க, அவரை சுற்றி இருந்தவங்களே அவரை விட்டு ஓடிட்டாங்க, அவரை காலி பண்ணி விட்டுட்டு. இப்போ விஜயை சுற்றி ஒரு டீம் இருக்குதுன்னு சொன்னால் அந்த டீமையும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக க இது பண்ணணும். அதனால் அதை அதையும் கணக்கு போட்டு போ போட்டு பாருங்கள், அதுக்கப்புறம் தெரியும். இந்த ப்ரெஷரு, இந்த அழுத்தம் இதெல்லாம் உருவாக உருவாக அவருக்கு உடல்நல பாதிப்பு ஏற்பட்டது, கட்சியிலையும் பிளவு ஏற்பட்டது, மக்கள்கிட்ட வந்து நம்பிக்கையை குறைஞ்சிச்சு. இதுதான் நடந்தது விஜயகாந்துக்கு. சுருக்கமாக சொல்கிறேன், இதை இன்னொரு காணொலியிலும் நம்ம விரிவாக பார்ப்போம். அதே மாதிரி தான் இன்றைக்கி விஜய் அவர்கள் அரசியலில் கரம் இறங்கி களம் இறங்கியிருக்காரு. இவருக்கு பின்னால் இளைஞர்கள், ரசிகர்கள், சமூக ஊடகம் எல்லாமே அவருக்கு பலமாக இருக்குது. இது இல்லாமல் மக்கள் கூட்டம், எதிர்பார்ப்பு எல்லாமே விஜயும் பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கு. சரிங்களா? ஊடகம் ஆரம்பத்தில் புதிய மாற்றம், புதிய நம்பிக்கை என்று ப்ரொமோட்டு, அது வேறு தனியாக ப்ரொமோட் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா அவங்களுக்கு டிஆர்பி வேணுங்கிறதுக்காக. ஏன்னா இப்போதைக்கு விஜயை தொட்டால் மட்டும்தான் நம்மளால் இது பண்ண முடியும்னு சொல்லிட்டு அப்புறம் மெதுவாக ஆரம்பித்தாங்க ஆரம்பிக்கிறாங்க. இப்போது அவருக்கு அரசியல் அனுபவம் இல்லை, அவர் நடிகர் தானே, தலைவர் இல்லை அப்படின்னு மெதுவாக ஆரம்பிச்சிருக்கானுங்க. அது அது எந்த அளவுக்கு போவாங்கன்னு பாருங்களேன். கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே நுழைஞ்சு இமேஜை கெடுக்கிறதுக்குள்ளே எல்லா வழியும் பார்ப்பாங்க. அவர் ப்ரெஸ் மீட்டு கொடுக்கல, இன்னும் ப்ரெஸ் மீட்டு கொடுத்தா தானே அது அவரோட இது தெரியும் அப்படிம்பானுங்க. ஏன்னா இவனுங்களால் ப்ரெஸ் மீட்டுன்றதில் இன்னும் மாட்டாதனால விஜயகாந்த விஜய் அவர்களை வந்து விஜயகாந்த் அவர்களை மாதிரி ஆக்க முடியாமல் தவிக்கிறானுங்க. கேள்வியை எழுப்பி அதுக்கு ஒரு பிரச்சனையை கிளப்பி அதை இது பண்ணலான்னு, அது இன்னும் நடக்காதனால அப்படியே அடை இப்படி வச இப்போ ஒன்றும் இல்லை. அதே மாதிரி விஜயகாந்த் அவர்களுக்கும் விஜய்க்கும் உள்ள ஒரு சின்ன ஒற்றுமையை பாருங்கள். கட்சி ஆரம்பித்ததுலேருந்து இருவருக்கும் மக்கள் ஆரவாரம் ஆரம்பத்தில் சூப்பராக இருக்கும். ஊடகங்களும் ஆரம்பத்தில் புகழ்ந்துச்சு, பின்னர் விமர்சனம் செய்ய தொடங்கினானுங்க. அனும அரசியல் அனுபவம் இல்லைன்னு சொல்லி குற்றச்சாட்டு பண்ணானுங்க. மக்கள் நம்பிக்கையை உடைக்கிறதுக்கு சந்தேகம் விதைக்கும் பணியில் ஈடுபட்டானுங்க. விஜயகாந்த் இமேஜ் அட்டாக்கு அதே பாணியில் இன்று விஜயையும் குறி வச்சு நடத்திட்டு இருக்கானுங்க. அவருக்கு பயந்து ஓடிட்டார் அப்படின்னு சொல்லி ஒரு இதை உருவாக்கிட்டு இருக்கானுங்க. இவனுங்களுக்கு எதிரி இல்லாமையே இவனுங்க வந்து ஆளணுங்கிறது தான் இந்த திராவிட கட்சிகளோடைய நோக்கம். அதையே தான் இப்பயும் பயன்படுத்துகிறானுங்க. வாங்க அதையும் பற்றி ஒரு பேசுவோம் நம்ம. ரெண்டு பேர்த்துக்குள்ள வித்தியாசத்தை பாருங்கள். விஜயகாந்த் அவர்களுக்கும் விஜய் அவர்களுக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னு மொதல் ஒரு சின்ன கணக்கு போட்டு பார்ப்போம். விஜயகாந்த் தனி மனிதராகவே களம் இறங்கினார். அவர் அவரை மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்ணி கொண்டு வந்தார். விஜய்க்கு அப்படி இல்லை. அவருக்கு பின்னாடி வந்து திட்டமிடுற குழு இருக்குது, சமூக ஊடக சக்தி இருக்குது, டிஜிட்டல் பிரச்சாரத்தில் நல்ல பலம் இருக்குது. அப்போது வந்து சமூக ஊடகன்ற பலமே இருக்கவில்லை இல்லை அப்போது. இப்போ வந்து டிஜிட்டல்னு கூடிய அந்த சமூக ஊடகம் வந்து பலம் வாய்ந்ததாக இருக்குது. இதை கண்டு தானே அரசியல்வாதிங்களே பயப்படுறானுங்க இன்றைக்கி சமூக ஊடகம்னு சொல்லி. விஜயகாந்தோட உடல்நிலை பிரச்சனையை அரசியலை பாதிச்சு. விஜய் இப்போதைக்கு உற்சாகமாக இருக்கிறார். முக்கியமாக விஜய் மக்கள் நடிகர், எண்பதுக்கு மேலே மாற்று அடையாளம் என்று பார்க்குறாங்க. அதனால் கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக இதை கையாள வேண்டியது விஜயோட திறமைக்கு உள்ள பரிசாக தான் கிடைக்கும். அதனால் விஜய் அவர்கள் அவசரப்படாமல் நிதானமாக தனக்கு பின்புலம் இருக்கக்கூடிய இளைஞர்களை சரியாக வழி நடத்தி சரியாக பயன்படுத்தினால் வெற்றி பெறுவது நிச்சயம். ஆனால் பேக்கு மட்டும் அடிக்கக்கூடாதுங்கிறதுல வந்து ரொம்ப தெளிவாக இருக்கணும். இருந்தால் தான் அது கரெக்டாக இருக்கும். ஆக அதே பாணியில் தாக்குதல் விஜய் மீது நடக்குன்னு, ஆனால் அந்த முடிவு வரும் என்று சொல்ல முடியாது. வரலாறு மீண்டும் மீளுமான்றதையும் பார்க்கணும், அல்லது இம்முறை மாறுபட்ட கருத்து வருமானு பார்க்கணும். இதெல்லாம் இருக்குது, நிறைய இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா விஜய் அரசியலும் விஜயகாந்த் அரசு அனுபவத்தையும் எங்களுக்கு பகிருங்க. அதை பற்றி என்ன கருத்து சொல்ல விரும்புகிறீங்களோ அதை சொல்லுங்கள். கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். இந்த காணொளி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவு எங்களுக்கு முக்கியம். இளைஞர்களுக்கு இளைஞர்களை நோக்கி தான் நம்மளுடைய பயணம் இருக்குது. இளைஞர்கள் கண்டிப்பாக ஆதரவு கொடுங்க. வாங்க, இன்னொரு நிகழ்ச்சியில் நம்ம சந்திப்போம். ஓகே, பாய்.